நான் வைத்தியர் சேரலாதன், கிளிநொச்சி மாவட்டத்தின் பிரதி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர். அண்மைய காலத்தில் கிளிநொச்சியில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாகவும் அதனைத் தொடர்ந்து இடைத்தங்கல் முகாம்களில் உள்ள மக்களுக்கான சுகாதார சேவைகளையும் அதனோடு இணைந்த சேவைகளையும் எங்களுடைய பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களம் வழங்கி வருகின்றது. அந்த வகையில் எங்களுடைய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் உத்தியோகத்தர்கள் களத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் முதல் மழை குறைவாக இருப்பதன் காரணமாக இடைத்தங்கல் முகாம்களின் அளவு குறைந்து மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த நேரத்தில் மக்கள் அனைவரும் முன்னதைப் போலவே சுகாதார நடைமுறைகளை மிகவும் கவனமாக பின்பற்றுவதன் மூலம் எதிர்வரும் வாரங்களில் ஏற்படக்கூடிய தொற்று நோய் அபாயங்களை நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம். குறிப்பாக குடிநீர், உணவு, தோல் மற்றும் தேங்கும் நீர் அல்லது ஆபத்தான அல்லது பாதுகாப்பற்ற இடங்களினால் ஏற்படக்கூடிய நோய்கள் மற்றும் அபாய காரணிகளை தவிர்த்து கொள்வதற்கு பொதுமக்கள் மிகவும் பொறுப்புணர்வுடன் செயற்பட வேண்டும். அந்த வகையில் எங்களுடைய பிராந்தியத்தில் உள்ள சகல வைத்தியசாலைகளும் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளும் சேவைகளை வழங்குவதற்காக தயார் நிலையில் உள்ளார்கள். தொற்றும் நோய்களைப் போலவே தொற்றா நோய்கள் தொடர்பாக குறிப்பாக இரத்த அழுத்தம் மற்றும் சலரோகம் போன்ற நீண்ட நாட்பட்ட நோய்களுக்கான மருந்துகளை பாவிக்கின்றவர்களும் மிகவும் கவனமாக அந்த மருந்துகளை பாவித்து தொற்றா நோய்களினால் ஏற்படுற ஆபத்துக்களை தவிர்த்து கொள்ளலாம். இந்த காலப்பகுதியில் எமது திணைக்களத்தின் பொது சுகாதார பரிசோதகர்களும் குடும்ப சுகாதார மாதுக்களும் உங்கள் வீடுகளை நாடி வந்து உங்களுக்கு தேவையான சுகாதார நடைமுறைகள் தொடர்பான அறிவுரைகளை வழங்குவார்கள். அவர்களுக்கு போதிய ஒத்துழைப்பை வழங்க வேண்டியது எங்களுடைய கடமையாக காணப்படுகின்றது. மேலும் இந்த காலத்தில் ஏற்படக்கூடிய தொற்றா நோய்கள் தொடர்பான பாதுகாப்புகள், நாங்கள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் தொடர்பாக எமது திணைக்களத்தின் சமுதாய மருத்துவ நிபுணர் திருமகள் அவர்கள் அறிவுரைகளை வழங்கி வைப்பார்கள்.
நான் சமுதாய மருத்துவ நிபுணர் டாக்டர் திருமால் சிவசங்கர். இந்த வெள்ளத்துக்கு பின்பான இந்த நேரத்தில் இன்னும் அதிகமாக நாங்கள் கவனம் எடுக்க வேண்டிய சில முக்கிய பகுதிகள் உள்ளன. அதில் ஒன்று, வெள்ளத்துக்குள்ளே கால் வைத்து நடக்க வேண்டிய நிலைமை இப்பொழுது இருக்கிறது. ஆகவே வீடுக்குள் திரும்ப வந்தவுடன் மெல்லிய சுடுதண்ணினால பாதங்களை கழுவுகிறது மிகவும் அவசியமா இருக்கிறது. நீர்ச்சிரங்கு உள்ளவர்கள் கொண்டிஸ் பளிங்குகளை ஃபார்மசியில வாங்கி தேவையான அளவை போட்டு மெல்லிய சுடுதண்ணியிலே கழுவினால் அந்த நீர்ச்சிரங்கு இல்லாமல் போகும். இரண்டாவது, தண்ணி இந்த ஃப்ளட்டுக்கு பின்பாக வந்த இந்த காலங்களில் எலி காய்ச்சலினால் 2 பேர் ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் மரித்து விட்டார்கள். ஆகவே நாங்கள் அந்த முக்கியமாக விவசாய நிலங்களில் வேலை செய்கிறவர்களும் வெள்ளத்தில் அடிக்கடி வேலை செய்ய வேண்டி இருப்பவர்களும் நாங்கள் அந்த டாக்ஸிசைக்ளின் என்கிற ஒரு மருந்தை நீங்கள் உங்களுடைய ஏரியா பொது சுகாதார பரிசோதகரிடம் வாங்கி கிழமைக்கு ஒரு தடவை பாவித்து கொண்டு வர வேண்டி இருக்கும். ஆகவே இதற்குரிய அறிவுறுத்தல் அவர்களுக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறபடியால் பொதுமக்கள் நீங்கள் உங்களுடைய எண்ணப்படி எதையும் பாவித்து விடாமல் அவர்களுடைய வழிநடத்தலின்படி அதை சரியான முறையில் நீங்கள் உள்ளெடுக்கிறது மிகவும் முக்கியமானது ஒன்று. அதை விட இந்த நீரினால் பரவக்கூடிய வாந்தி பேதி, நெருப்பு காய்ச்சல், செங்கண் மாதிரி இந்த மாதிரி உணவும் நீரினாலும் பரவக்கூடிய நோய்கள் அதிகம் பரவ கூடும். ஏனென்றால் இலையான்கள் போன்ற கரப்பான்கள் போன்ற பூச்சிகள் எங்களுடைய உணவுகள் சரியாக மூடப்படாமல் அல்லது கழிவுகள் சரியாக அகற்றப்படாமல் இருக்கும்போது அவற்றிலே இந்த இலையான்கள் இருந்து வந்து உணவுகள்ல இருக்கிறதுனாலும் இந்த பரவல்கள் அதிகமாகலாம். ஆகவே அது மாத்திரமில்லை, எலிக்காய்ச்சல் என்று சொன்னால் உங்களுக்கு சில அறிகுறிகள் வரும். மிகவும் உயர்ந்த வெப்பநிலை, உடல் வெப்பநிலை, காய்ச்சல் அதிகமாக இருக்கும். அதே நேரம் வயிற்று நோய், மிகவும் அதிகமான தலையடி, இருமல், இப்படியான குணங்குறிகள் காணப்படலாம். ஆகவே அதை சாதாரண காய்ச்சல் என்று நினைத்து வீட்டிலே நிற்காமல் உடனடியாக மருத்துவ ஆலோசனைக்கு நீங்கள் செல்ல வேண்டும். ஏனென்றால் எவ்வளவுத்துக்கு விரைவாக அது கண்டுபிடிக்கப்பட்டு உங்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறதோ அவ்வளவுத்துக்கு உங்களுடைய உயிர் காப்பாற்றப்பட உரிய சந்தர்ப்பம் வாய்க்கும். நீங்கள் லேட்டாக போனால், டிலே பண்ணி போனால் அதுக்கு பிறகு அது உங்களுடைய சிறுநீரகம், ஈரல், மூளை இவற்றை பாதிக்கிறதுனால மரணம் ஏற்படக்கூடிய ஆபத்து உண்டு. ஆகவே தயவு செய்து வீட்டிலே வைத்திருக்க வேண்டாம். இப்படிப்பட்ட நோயாளிகளை உடனடியாக நீங்கள் டிஜிஹெச் கிளிநொச்சிக்கு கொண்டு போக வேண்டும். இரண்டாவதாக, திரும்பவும் வெயில் அடிக்க தொடங்கி இருக்கிறபடினாலே நுளம்பு முட்டை போட்டு திரும்பவும் அது பெருகி டெங்கு காய்ச்சல், சிக்குங்குன்யா இந்த காய்ச்சல்களும் வருவதற்குரிய மிக பெரிய சந்தர்ப்பம் காணப்படுகிறபடினாலே உங்களுடைய வீடுகளை சுற்றியுள்ள இடங்களிலே சின்ன சின்ன யோகட் கப் அப்படியான ஏதாவது சிறிதளவு தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய அந்த வழிவகைகளை உடனடியாக நீங்கள் அதை ஒவ்வொரு நாளும் பார்த்து அகற்ற வேண்டும். இதை விட சின்ன பிள்ளைகளை வெறும் காலோடு நிலத்திலே திரிய விட வேண்டாம். எல்லாரும் இந்த நேரத்திலே ரப்பர் பாட்டா போட்டு அந்த நிலத்திலிருந்து வருகிற கிருமி காலு கூடாக உள்ளே போகாதபடி நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதை விட சிறு குழந்தைகள் வைத்திருக்கிற தாய்மார்கள், முக்கியமாக 6 மாதத்துக்கு உட்பட்ட குழந்தைகளை வைத்திருக்கிற தாய்மார்கள் மிக கவனமாக பிள்ளைகளை பொதிந்து வைத்திருக்க வேண்டும். நல்ல பிளனால சுத்தி அல்லது நல்ல நிறைய உடுப்புகளினாலே, ஏனென்று சொன்னால் ஹைப்போதெர்மியா என்று சொல்லப்படுகிறது. அதாவது உடல் குளிர்வடைகிற நிலை. அது பிள்ளை நித்திர கொள்றது போல இருக்கும், ஆனால் உடல் குளிர்வடைந்துதான் அந்த நிலைக்கு போகும். அதுக்கு பிறகு அந்த இரத்தத்திலே சீனி குறைவடைவதனாலே நீங்கள் கண்டுபிடிக்க முதலே பிள்ளை மரணிக்கலாம். ஆகவே 6 மாதத்துக்கு உட்பட்ட குழந்தைகளை மிகவும் அவதானமாக தாய் எப்பொழுதும் கவனமாக வைத்திருக்க வேண்டும். அதை விட பிரெக்னன்ட் மதர்ஸ், 36 கிழமைக்கு மேற்பட்ட கர்ப்பிணி தாய்மார்கள் நீங்கள் வீட்டிலே இருக்காமல் உங்களுடைய வீடு வெள்ளத்துக்கு உரிய ஆபாய நிலையில் காணப்பட்டால் நீங்கள் அந்தந்த எம்ஓஹெச்ஆக்களுடன் தொடர்பு கொண்டு நீங்கள் விரைவாக கிட்ட உள்ள வைத்தியசாலைக்கு உங்களை நாங்கள் அழைத்து செல்ல ஆயத்தமாக இருக்கிறோம். இதை விட பிள்ளைகளுக்கு குடிக்கிற, எல்லாரும் குடிக்கிற தண்ணீர் நீங்கள் குளோரின் போட வேணும். அதுவும் நீங்கள் உங்களுடைய PHI பொது சுகாதார பரிசோதகரிடம் வாங்கி அவர் சொல்லி தருகிற முறைப்படி நீங்கள் செய்யலாம், அல்லது அவரும் அது வந்து உங்களுக்கு உதவி செய்வார்கள். தயவு செய்து அதற்கு பிறகும், அது கிடைக்கும் முதலோ அல்லது அதற்கு பிறகும் நீங்கள் சுட வைத்து குடிக்கிறது நல்லது. ஏனென்று சொன்னால் அதுவும் சுட வைத்தாலும் மூடி வைக்கப்பட வேண்டும். சாப்பாடுகள் தயவு செய்து மூடி வையுங்கள். கழிவகற்றலை சரியாக கவனியுங்கள். நீர் தேங்கி நிற்கும் இடங்களை இல்லாமல் பண்ண வேண்டும். இதுக்காக உங்களுக்கு நாங்கள் இப்பொழுது தயவு செய்து நீங்கள் எழுதி கொள்ளலாம். ஒவ்வொரு 4 MOH-லையும் உள்ள அந்த சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் மேற்பார்வை பொது சுகாதார வைத்திய பொது சுகாதார பரிசோதகருடைய நம்பர்களை நான் இப்பொழுது சொல்லுகிறேன். முதலாவது கரச்சி MOH பொது சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் கஜேந்திரன், அவருடைய நம்பர் 077 44 33 172. மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் மிஸ்டர் சிவனேசகுமார், அவருடைய தொலைபேசி 076 005 2296. இது கரச்சி MOH. Kandavalai MOH team, அந்த சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் சுசீந்திரன், அவருடைய நம்பர் 0777252136. அவருடைய மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் மிஸ்டர் மதன் 0777341994. இது கண்டாவளை. இனி பூநகரி பொது சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவு சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் சிவகணேசன், அவருடைய நம்பர் 0772364680. அவருடைய பொது சுகாதார பரிசோதகர், மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் ரொனால்டு, அவருடைய நம்பர் 0771603002. இது பூநகரியினுடையது. அடுத்தது பளை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவு சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் நிஷாந்தன், அவருடைய நம்பர் 0776630613. அவருடைய மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் கோபாலேந்திரன், அவருடைய நம்பர் 0779383225. இந்த நம்பர்கள் தற்சலமாக நீங்கள் தவறவிடப்பட்டிருந்தால் இந்த மீடியா மூலமாக செய்திகளின் பின்னர் இடைக்கிடை இது கீழாக பிளாஷ் பண்ணப்படும். அந்த நேரமும் நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். தயவு செய்து உங்களுடைய இடத்தில் என்ன தேவையாக இருந்தாலும் பயமில்லாமல் இந்த நம்பர்ல ஏதாவது ஒன்றுக்கு நீங்கள் உங்களோட ஏரியாவை பொறுத்து நீங்கள் தயவு செய்து எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான உதவி உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.